வடக்கு கிழக்கில் படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதற்கான துரித நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு புதிய அரசாங்கம் பதவியேற்ற பின்னர் படையினர் வசமிருந்த சுமார் நான்காயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. மீள்குடியேற்ற அமைச்சின் தகவல்களின்படி யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று தசம் இரண்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரம் ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் நானூற்று எழுபத்தி நான்கு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேலும் மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி படையினர் வசம் காணப்படுவதுடன் அந்த காணிகளை விடுவிப்பதற்கான திட்டத்தினையும் மீள்குடியேற்ற அமைச்சு வகுத்துள்ளது. இந்த வருடம் யாழ் மாவட்டத்தில் படையினர் வசம் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து ஏக்கர் அரச காணியும் முப்பத்தி நான்கு தசம் ஆறு எட்டு ஏக்கர் தனியார் காணியும் விடுவிக்கப்படவுள்ளது. யாழ் மாவட்டத்தில் படையினர் வசம் உள்ள இரண்டு தசம் இரண்டு ஏக்கர் அரச காணியும் இரண்டு தசம் ஐந்து இரண்டு ஏக்கர் தனியார் காணியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஆறு ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தி மூன்று தசம் நான்கு எட்டு ஏக்கர் அரச காணியும் முப்பத்தி ஆறு தசம் ஏழு ஒரு ஏக்கர் தனியார் காணியும் விடுவிக்கப்படவுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு படையினர் வசமுள்ள பத்தொன்பது தசம் ஏழு ஆறு ஏக்கர் அரச காணியும் மூன்று தசம் மூன்று மூன்று ஏக்கர் தனியார் காணியும் விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு படையினர் வசமுள்ள பத்து தசம் பூஜ்ஜியம் ஒரு ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினாறு தசம் ஏழு ஏழு ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது எட்டு ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இரண்டாயிரத்தி அறுநூற்றி பதிமூன்று தசம் நான்கு ஏக்கர் அரச காணியை விடுவிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பூஜ்ஜியம் தசம் ஏழு எட்டு ஏக்கர் அரச காணி விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினான்கு தசம் எட்டு ஒரு ஏக்கர் அரச காணியும் ஏழு ஏக்கர் தனியார் காணியும் மன்னார் மாவட்டத்தில் விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வவுனியா மாவட்டத்தில் மூன்று தசம் ஐந்து பூஜ்ஜியம் ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆறு தசம் இரண்டு ஒன்பது ஏக்கர் அரச காணியும் நாற்பத்தி நான்கு ஏக்கர் தனியார் காணியும் விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆறு தசம் எட்டு மூன்று ஏக்கர் அரச காணி விடுவிக்கப்படவுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சு தெரிவிக்கின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான்கு ஏக்கர் அரச காணியும் மூன்று ஏக்கர் தனியார் காணியும் விடுவிக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திருகோணமலை மாவட்டத்தில் படையினர் வசமுள்ள ஒன்று தசம் இரண்டு ஐந்து ஏக்கர் தனியார் காணி விடுவிக்கப்படவுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு படையினர் வசமுள்ள பூஜ்ஜியம் தசம் ஒன்று இரண்டு ஏக்கர் அரச காணி விடுவிக்கப்படவுள்ளது.
முள்ளிக்குளம் மக்களுக்கு சொந்தமான விவசாய காணிகளை தேசிய காணி விடுவிப்பதற்கான நடைமுறையின் கீழ் விடுவிக்க கடற்படை இணக்கம் தெரிவித்தார்கள். கேப்பாப்பிலியில் இருக்கும் நூற்றி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் விஸ்தீரமான தனியார் காணிகளை ஆறு வாரங்களில் விடுவிக்க இராணுவ தளபதி வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள். தொண்டமன்னாரிலிருந்து பருத்தித்துறை வரையான பாதையை விரைவிலே மீண்டும் திறந்து இராணுவ தள திறந்து விடுவார்கள் என்பதையும் இராணுவ தளபதி அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். விவசாயம் செய்து வரும் காணிகளிலே வேலை செய்யும் அந்த மக்களுக்கு அவர்களை வேறு ஒரு தளத்திலே செய்து அவர்களுடைய சம்பளத்தை செய்தால் அந்த காணிகளை விடுவிப்பார்கள் என்று கூறினார். சில தனியார் காணிகளை விரைவிலே விடுவிப்பதற்கு அவசியமாக விடயங்களை குறித்து ஆராயப்படும் என்பதையும் இராணுவ தளபதி தெரிவித்தார்கள். முத்தளபதிகளும் மக்களினுடைய காணிகளை அவர்கள் அபகரித்திருந்தால் அந்த காணிகளை உடனடியாக திருப்பிக் கொடுப்பார்கள் என்பதையும் உறுதியாக கூறியிருக்கின்றார்கள். இப்ப முள்ளிக்குளம் பகுதியிலே இன்னும் ரெண்டு கிழமைக்குள் கடற்தளபதி அவர் ஒரு கூட்டத்தை வைத்து அங்கு அந்த முள்ளிக்குளத்திலே இருக்கும் பிரச்சனைகளை உடனடியாக தீர்ப்பதற்கு அவகாசம் எடுத்திருப்பார்கள் என்பதையும் நான் கூற விரும்புகிறேன்.